Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடமா வச்சு ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஸ்டைலில் கடமா சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறேன். அதுக்கு நம்ம கடமா எடுத்து அந்த தலையெல்லாம் இல்லாமல் வெறும் அந்த செதையை மட்டும் எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு நம்ம homemade chicken sixty five masala ஏற்கனவே நான் வீடியோலெல்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அது எப்படி அந்த இது வந்து மசாலா ரெடி பண்ணுறதுன்னு கூட நான் போடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நம்மக்கிட்ட வந்து மசாலா ஹோம்மேடு மசாலாலாம் சேல் பண்ணிகிட்ருக்கேன், அதில் வேணுனாலும் வாங்கிக்கலாம். இதில் வந்து இந்த homemade chicken sixty five masala இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டு இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலை, அதில் விடுற தண்ணியே வச்சு நம்ம இந்த அளவுக்கு கலந்து வச்சுருக்கோம். இது வந்து ஒரு அரை ஊருக்கு நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது நல்லா வந்து ஊறி இருக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு. இப்போ வந்து சுட சுட இந்த எண்ணெயை வந்து இது மாதிரி எடுத்து இதில் வந்து சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதே மாதிரி நீங்களும் சுட சுட எண்ணெய் எடுத்து சேர்ந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா நமக்கு சூப்பராக முறுமுறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ இதில் ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம சேர்க்கலாம். இதே மாதிரி தள்ளி தள்ளி ஒன்று ஒன்றா சேருங்க. சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் லைட்டாக வெடிக்கிற மாதிரி எண்ணெய் செதுரும், அதனால ஸ்லோவில் வச்சு முதல்ல வந்து போட்டுருங்க. போட்டுட்டு அப்புறம் வந்து நார்மல் ஃப்ளேம் வச்சு கொஞ்சம் செவுக்க வைங்க. இந்த மாதிரி செவுக்கும் போது சூப்பராக கிடைக்கும் நமக்கு. கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இது நல்லா செவந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான கடமா சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு பாத்திரத்தில் இதை எடுத்துக்கலாம். தண்ணியை ஒட்டா இந்த எண்ணெயை ஒட்டா இருத்துட்டு சாரி எண்ணெயை ஒட்டா இருத்துட்டு இந்த பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். அந்த கருவேப்பிலையோடு சாப்பிடும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். எல்லாத்தையும் எடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ சூப்பரான நம்ம கடமா சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு பேட்ச் வந்து எடுத்தாச்சு. இப்போ இன்னொரு பேட்ச் வந்து போட்டிருக்கு. இது நல்லா செவந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதேமாரி செஞ்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.